ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ajimeha. என்னடா இன்னைக்கு திடீர்னு காலையிலே வீடியோன்னு பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தம்பி, அதாவது வந்து எங்கள் பெரிய பையன் வந்து அம்மா வீட்டிலேருந்து பயங்கர குறும்பு, ஸ்கூல்லேருந்து ஒரே கம்ப்ளைண்ட், நாங்கள் சரியாக கவனிக்கிறது இல்லைன்னு சொல்லி. அதனால் பெரிய தம்பி வந்து இப்போ நம்ம வீட்டுக்கு வய வந்துட்டான். அதனால் இப்போ அவனுக்கோசரம் நம்ம சாப்பாடு எல்லாமே நம்ம சீக்கிரம் குயிக்காக செஞ்சாகணும். ஏன்னா அவன் ஸ்கூலுக்கு கொண்டு போகிற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணணும். அதனால் இனிமேல் நம்ம சாப்பாட்டு வீடியோவும் பார்க்கலாம். நீங்கள் தயவு செஞ்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் வியூவர்ஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் கிடைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து என்ன சாப்பாடுன்னு பார்த்தா, அதாவது வந்து குழந்தைங்களுக்கு வந்து வெள்ளை சாப்பாடு குழம்பு வச்சு விட்டோம்னா அவங்க ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட முடியாது. அதனால் வந்து ஒரு கலவை சாப்பாடாட்டம் நம்ம வந்து தம் குழந்தைங்களை நான் அதாவது நான் எந்திரிக்கிறதே ஆறு மணி தான். அதனால் வந்து என்னால் சீக்கிரம் சமைக்கலாம் முடியாது, அதான் உண்மை. குழம்பு ஊற்றி பிசைஞ்சு வச்சாலுமே அவங்க மத்தியானத்துக்குள்ளே வந்து சொத சொதன்னு ஆயிர மாதிரி ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சோண்டு அந்த குழம்பு ஊற்றி சாப்பாடு போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கி அது ஒரு ஒரு விதமான டேஸ்ட்லேயே வந்துடும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நான் நினைக்கிறேன். என் பையன் சாப்பிட்டு என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து காய்கறி வந்து நம்ம வீட்டில் வச்சா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டா கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். அவங்க டீச்சர் சாப்பிட வச்சு தான் அனுப்புவாங்க. அதனால் வந்து முட்டைக்கோஸ் பொரியல் செஞ்சேன், பார்த்துக்கோங்க, தம்பிக்காக வச்சு விட்றேன். அப்புறம் எங்கள் அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க குழந்தைங்க வந்து நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. தம்பிங்க வந்து ரொம்ப இதாக இருக்கிறதுனால நீங்கள் குழந்தைங்க நல்லா கவனிக்கிறதே இல்லைன்னு எங்கள் அக்கா சொல்லுவாங்க. அவங்க சில டிப்ஸ் கொடுத்துருக்காங்க, நெய் அப்போ டெய்லியும் ஒரு முட்டைலாம் கொடுத்தா குழந்தை வந்து நல்லா இருக்குன்றாங்க. அதனால் இன்னமே இன்னையிலேருந்து நம்மளும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பசங்களுக்கு அவங்க அப்பாவுக்கு குட்டி தம்பிக்கு முட்டை அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ. அது இல்லாமல் நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது வந்து நியூட்ரிஷன். அதாவது வந்து நான் ரொம்ப புஷ்ஷன் ஆகிட்டே போகிறனால என் ஹஸ்பண்ட் வந்து கண்டிப்பாக உடம்பு குறைச்சாதான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்களும் உடம்பு குறைச்சி நாங்களும் டூயட் போடலான்னு ஒரு எண்ணத்தில் இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெய்லியும் நம்ம காலையில் லஞ்ச் வீடியோ பார்க்கலாம். என்னென்ன ஃபுட்டு என்னென்ன குழந்தைங்களுக்கு எப்படி கொடுத்தோம்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள், இன்னும் ஸ்நாக்ஸ் என்னன்னு சொல்லவே இல்லை. ஸ்நாக்ஸ் வந்து மாதுளம்பழம், அதாவது வந்து அங்கே வந்து not allowed, என்னது எண்ணெய் பலகாரம், அப்புறம் அந்த பிஸ்கட் எல்லாம் சாப்பிடக்கூடாது. குழந்தை ஹெல்த்திக்கு வந்து எப்பயுமே வந்து ஏதாவது ஃப்ரூட்ஸ் வச்சு விடணும்னு சொல்கிறாங்க. அதனால மாதுளம்பழம் கொடுத்து இதில் போட்டாச்சு. என்னென்ன பொரியல் போடுற பாக்ஸில் போட்டு கொடுக்குறேன்னு பார்க்குறீங்களா? அங்கே வந்து பிளாஸ்டிக் பாட்டிலு பிளாஸ்டிக் எல்லாம் not allowed. அதனால் வந்து எதுவாக இருந்தாலும் அவங்க சில்வரில் தான் கொடுக்க சொல்லுவாங்க. தண்ணி பாட்டில் கூட சில்வரில் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக. அதனால் நீங்களும் இதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களாம் இருக்கிற தைரியத்தில் தான் நாங்கள் வீடியோ போடுறோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் என் ஹஸ்பண்டை வேறு கிளப்பணும், நான் குட்டிக்கு வேறு சாப்பாடு கொடுக்கணும்.